அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் வித்தியாசமான முறையில் கோழி சம்பல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எங்கள் எல்லாருக்குமே Iraichi Sambal, அதே நேரம் maasi sambal ரொம்பவே பரிச்சயமான உண்டு. ஆனால் கோழி சம்பல் வந்து நாங்கள் ரொம்பவே அதிகமாக செய்கிறதில்ல, இருந்து நின்று தான் செய்வோம். இப்போ வந்து இந்த கோழி சம்பலும் ரொம்பவே ட்ரெண்டில் இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். கோழி சம்பல் செய்கிறதுக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட 500 கிராம் அளவுக்கு முள்ளில்லாத கோழியாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் கோழி வாங்குறேன்னு சொன்னால் சிக்கன் பிரஸ்ட், அதாவது கோழியில் நெஞ்சு பகுதியாக பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதில் எந்த விதமான முள்ளும் இருக்காது, அதால் எங்களுக்கு கழிவுமே போகாது. நான் வந்து சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு இதை மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொண்டேன். அதே நேரம் கொஞ்சமாக புளி, பழப்புளி சேர்த்திருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். தண்ணி எதுவுமே சேர்த்தலை நான். சிக்கனில் உள்ள தண்ணிக்கு இந்த சிக்கன் வந்து நல்லா அவிஞ்சி வரும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி அவிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் இந்த சம்பல் செய்கிறதுக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட 500 கிராம் அளவுக்கு வெங்காயமும் எடுத்திருக்கிறேன். வெங்காயத்தையும் தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா கழுவி இதை மாதிரி வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் வெங்காயம் வெட்டுற டைமுக்கு எல்லா துண்டுகளையும் வந்து கிட்டத்தட்ட சரிசமமான அளவாக வார மாதிரி பார்த்து வெட்டி கொள்ள வேணும். அப்போ தான் நாங்கள் வெங்காயத்தை பொரிக்கிற டைமில் வெங்காயம் வந்து ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் எல்லா வெங்காய துண்டுகளும் ஒரே டைமில் ஒரே மாதிரி பொரிப்பட்டு வரும். நாங்கள் வெங்காயம் வெட்டுற டைமில் சில துண்டுகள் பெருசாக, அதே நேரம் சில துண்டுகள் சிறுசான்னு சொல்லி ஒரு அளவில்லாமல் வெட்டினோம்னு சொன்னால் பொரிக்கிற டைமில் சின்ன துண்டுகள் வந்து குயிக்காக பொரிஞ்சிடும். அதே நேரம் பெரிய துண்டுகள் பொரிக்க டைம் எடுக்கும். எல்லாம் ஒரே டைமில் ஒரே சட்டியில் இருக்கிறதால சின்ன வெங்காய துண்டுகள் எல்லாம் தீஞ்சு போக சான்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பாருங்கள், இப்போ நான் கட் பண்ணின வெங்காயமெல்லாம் கையால் வந்து நல்லா இதை மாதிரி எல்லாத்தையும் உகுத்தி ஒன்றோடு ஒட்டாமல் சேராமல் தனித்தனியாக ஊற்றி எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நான் இதை ஒரு பாத்திரத்துக்கு இதை மாதிரி மாற்றிக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்துக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கிறேன். உப்பையும் சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் இதை மாதிரி வெங்காயத்தையும் உப்பையும் சேர்த்து நல்லா திருப்பொரு முறை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதை மாதிரி வெங்காயம் அதே நேரம் உப்பு ரெண்டையும் சேர்த்து பிசைகிற நேரம் உப்பு வந்து வெங்காயம் எல்லாத்துக்குமே படுகிற மாதிரி பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் சட்டியில் வந்து எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு எடுத்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணி அதே நேரம் உப்பு சேர்த்து வச்சு இந்த வெங்காயத்தை இதை மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். வெங்காயம் பொரிக்கிற டைமில் வெங்காயத்தை வந்து கரண்டியால் நல்லா பிரட்டி விட்டு எல்லா வெங்காயங்களும் பொரியிற மாதிரி பார்த்து பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான் நாங்கள் வெங்காயம் பொரிக்கிற டைமில் கரண்டியை போட்டு நல்லா இதை மாதிரி கலக்கி விட்டு அதே நேரம் எல்லாத்தையும் பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும்.
வெங்காயம் பொரிக்கிற டைமில் நாங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வார டைமுக்கு நாங்கள் இதை வந்து இறக்கி விட வேணும். ரொம்பவே கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கும் வைக்கக்கூடாது. பாருங்கள், மேக்ஸிமம் 90% அளவுக்கு கோல்டன் ப்ரௌனோ இருக்குது. அதே நேரம் கொஞ்சமாக ஒரு ஒயிட் கலரில் இருக்குது. இதுதான் சரியான பதம். நீங்கள் இதை விட அதிகமாக பொரிச்செடுத்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து கரிஞ்சிரும், எங்களோட சம்பல் வந்து கசப்பாக இருக்கும். அதால் வெங்காயம் பொரிக்கிற டைமில் ரொம்பவே கவனமாக இருக்க வேணும். நீங்கள் இப்போ பார்க்குற டைமில் உங்களுக்கு விளங்கும் சில சில பகுதிகள் வெங்காயத்தில் வெள்ளை மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் தான் இதை இறக்க வேணும். நாங்கள் இதை பொரித்து ஆற வச்சு வச்சோம்னு சொன்னால் எல்லாமே நார்மல் கலருக்கு வந்து எல்லாம் சரியான கலராக நல்லா செட் ஆகி வந்துடும். அதால் வெங்காயம் பொரிக்கிற டைமில் ரொம்பவே கவனமாயிருங்க. இல்லாட்டி எங்களோட சம்பலே டேஸ்ட் இல்லாமல் கசப்பாக போய்த்தும் சாப்பிடவே முடியாத அளவுக்கு வந்துடும். பாருங்கள், இதை மாதிரி நான் கட் பண்ணி வச்ச எல்லா வெங்காயத்தையும் 2 பெஜ்ஜாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்திருக்கிறேன். இதில் எங்களால் எவ்வளோ முடியுமோ மேக்ஸிமம் அந்த அளவுக்கு எண்ணெய்களையும் வடித்து விட்டுட்டு எடுத்துக்கொள்கிறது ரொம்பவே நல்லது. வெங்காயத்தை பொரிச்சு எடுத்ததுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா கழுவி விட்டுட்டு அதில் உள்ள தண்ணிகளையும் வடிய விட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் கருவேப்பிலை பொரிக்கிற டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் கருவேப்பிலை குயிக்காகவே பொரிஞ்சிடும். கருவேப்பிலையோட கலர் மாறினா எனக்கு சம்பளம் டேஸ்ட்டாக இருக்காது, சம்பளம் பார்க்கவுமே நல்லா இருக்காது. அதால் நீங்கள் கருவேப்பிலையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இதே மாதிரி பச்சை கலராகவே ஈகிற நிலையில் கருவேப்பிலையை வந்து எண்ணெயிலிருந்து எடுத்துருங்க. அதே நேரம் எங்களோட எண்ணெய் வந்து ரொம்பவே சூடாக இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டு கூட அந்த சூடான எண்ணெயில் அடுப்பு ஒன்றும் இல்லாமையே எங்களுக்கு எங்களோட கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். கருவேப்பிலையும் குயிக்காக பொரிஞ்சிடும். அதே நேரம் கருவேப்பிலையோட கலரும் மாறாது, பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், நான் கருவேப்பிலையும் பொரித்து முடித்ததுக்கு பிறகு கோழியை வந்து அவிச்செடுத்திருக்கிறேன். கோழி நல்லாவே அவிஞ்சிருக்குது. அந்த கோழியை வந்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், கோழியையும் வந்து இதை மாதிரி பிரட்டி விட்டு நல்லா கோல்டன் கலருக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ நான் கோழி எடுத்து காட்டுறேன். கோழியோட கலர் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த கலருக்கு தான் நாங்கள் கோழியை பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை விட அதிகமாக பொரிச்சோம்னு சொன்னால் கோழி வந்து தீஞ்ச மாதிரி வந்துடும். மேல் பகுதிகளெல்லாம் நல்லாவே கருப்பாயிடுச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு சம்பல் வந்து டேஸ்ட் இருக்காது. அதே நேரம் சம்பலும் கசப்பாக இருக்கும். அதால் நாங்கள் எந்த ஒரு ஐட்டம் சம்பலுக்காக பொரிக்கிறதா இருந்தாலும் சரியான பதத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் பொரிச்செடுத்திருக்கிற வெங்காயமும் எவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு கலராக ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் இதை மாதிரி தான் வெங்காயத்தை சம்பலுக்காக பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களோட சம்பல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், கருவேப்பிலையிலையும் கலர் மாறாமல் அதே நேரம் நல்லா பொரிஞ்சு கருவேப்பிலையுமே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் பொரிச்செடுத்திருக்கிற கோழிற கலரை பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கும். கோழிற கலருமே ரொம்பவே நல்லா இருக்குது. மேலாலையில் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிஞ்சிருக்குது. ஆனால் கோழியை வந்து நாங்கள் பிச்சு பார்த்தோம்னு சொன்னால் உள்ளுக்கு வெள்ளை கலராக தான் இருக்கும். கோழிற கலரே அதுதான் இல்லையா? அதால் நாங்கள் இறைச்செல்லாம் நார்மலாக பொரிச்செடுத்தால் கூட மேலாலையும் கருப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் வந்து ஒரு ப்ரௌன் கலருக்கு தான் இருக்கும். ஆனால் கோழிற கலர் வந்து அப்படி இல்லை. ஸோ இப்போ கோழி அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள், கோழிற கலர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதிகளவாக வெள்ளை கலர் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் இதெல்லாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க, கோழி என்ன செய்யலாம் நல்லா கலர் வாரத்துக்குன்னு சொல்லி. இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். ரொம்ப அதிகமாகவெல்லாம் எண்ணெய் சேர்த்தக்கூடாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் கோழியையும் சரி அதே நேரம் வெங்காயம் எல்லாமே எண்ணெயில் தான் பொரிச்சு எடுத்திருக்கிறோம். அதால் இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கொள்ள வேணும். எண்ணெயை சேர்த்தினதுக்கு பிறகு எண்ணெய் கொஞ்சம் சூடாகினதுக்கு பிறகு நாங்கள் அரைச்சி வச்ச கோழி இதை மாதிரி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் எங்களோட அடுப்பை வச்சு இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். இதை நாங்கள் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வறுக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் அளவுக்கு தேவைப்படும். பாருங்கள், ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு வருகுது. பாருங்கள், வெள்ளை கலராக இருந்தது இப்போ ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிக்கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு எங்களோட கோழியை வந்து எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கொண்டால் எங்களோட சம்பள கலர் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போது வறுத்ததெல்லாம் ஒரு ஓரமாக்கி விட்டுட்டு
எக்ஸ்ட்ராவாக இதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எண்ணெயை சேர்த்தினதுக்கு பிறகு இப்போ இதுக்கு நான் கிட்டத்தட்ட 2 தேக்கரண்டி அளவுக்கு கட்டர்த்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் இதை விட அதிகமாக கூட கட்டர்த்தூள் சேர்த்திக்கொள்ளணும். ஏன் இந்த கட்டர்த்தூள் வந்து ரொம்பவே காரம் அதிகம், அதால் தான் வந்து நான் 2 கரண்டி சேர்த்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், கட்டர்த்தூளையும் சேர்த்து எண்ணெயில் இதை மாதிரி கொஞ்சமாக பிரட்டி விட்டுட்டு நாங்கள் ஆல்ரெடி பொரித்து வச்ச வெங்காயத்தை இதோடு சேர்த்திக்கொள்ள வேணும். அதே நேரம் பொரித்து வச்ச கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு 4-5 நிமிஷம் இதை மாதிரி மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேமில் எங்கள் அடுப்பை வச்சு இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். நான் வெங்காயத்தை பொரிக்கிற நேரமும் சரி, அதே நேரம் கோழி அவிக்கிற நேரமும் சரி, ரெண்டுக்குமே உப்பு சேர்த்து தான் அவிச்சியும் அதே நேரம் பொரிச்சியும் எடுத்துக்கொண்டேன். அதால் உப்பு வந்து ரொம்பவெல்லாம் நாங்கள் இதுக்கு சேர்த்த தேவையில்லை. டேஸ்ட்டை பார்த்துட்டு இந்த வறுக்கிற டைமில் கொஞ்சம் உப்பு போதாத மாதிரி இருந்துச்சு, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொண்டேன். நீங்களும் உங்களோட டேஸ்ட்டை பார்த்துட்டு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, அதே நேரம் காரம், அதே நேரம் புளியெல்லாம் சேர்த்திக்கொள்ளலும்.
நான் இதுக்கு லாஸ்ட்டாக பாதி எலுமிச்சை சாறையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா எலுமிச்சை சாறு எங்களோட சம்பளோடையெல்லாம் நல்லா சேர்ந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டு கையால் இதை மாதிரி எங்களோட சம்பளை நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், சம்பளெல்லாம் நல்லா ஆறினதுக்கு பிறகு நான் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு காட்டுறேன். எங்களோட சம்பல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் சம்பளை வந்து ஸ்டார்டிங்லேயே பிசைஞ்சு விட்டுட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு விட்டுட்டு லைட்டாக ஆற விட்டுட்டு எங்களோட கையை வந்து நல்லா கழுவிட்டு ஈரம் எதுவும் இல்லாமல் தொடச்சி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொண்டு எங்களோட சம்பல் வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். பாருங்கள், கோழி சம்பல் எவ்வளோ அழகாக அதே நேரம் எவ்வளோ சூப்பராக நல்ல பர்ஃபெக்டான கலரில் வந்திருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சம்பல் வந்து எல்லா சோத்தோடையுமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். பிரியாணியாக இருக்கட்டும், நெய் சோறாக இருக்கட்டும், மஞ்சள் சோறாக இருக்கட்டும், வெள்ளை சோறு எல்லாத்தோடையுமே சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த சம்பல் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.